இது சாட்சியின் நேரம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த், போன வருஷம் டிசம்பர் மந்த் 22ஆம் தேதி லைட் முதல்ல இந்த ரைட் ஹேண்ட் வந்து மறுத்து போச்சு. 1 லிட்டர் தண்ணி எடுத்து குடிக்கணுன்னா கூட என்னால் முடியாது, அந்த நிலமையில இருந்தேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு வந்து பார்த்தா எல்லாம் நடக்கும்போது என்னை குடிக்காரன் போல் மாற்றிட்டாங்க. குடிக்காரன் எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் நான் குடிச்சிட்டு இருக்கியா குடிச்சிட்டு இருக்கியான்னு அளவுக்கு நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னாச்சுன்னா நரம்பு பிரச்சனையால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நான் ரோட்டில் கூட அந்த 3 மாதம் வரலாம் வெளியில் கூட வராமல் இருந்தேன். எல்லோரும் என்னை குடிக்காரன்னு சொல்கிறாங்களேன்ட்டு வெளியில் கூட வராமல் இருந்தேன். என்ன ஆச்சுன்னா டாக்டர்கிட்ட போனோம். முதல்ல வந்துட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு டாக்டர்கிட்ட போனோம். அவர் என்ன சொன்னார்னா, ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சர்ஜரி பண்ணணும். நான் வந்து சென்னைக்கு ஒரு டாக்டர்கிட்ட, சென்னையில் ஒரு டாக்டர்கிட்ட வந்து நான் உங்களை அனுப்புகிறேன், அங்கே போய் சஜெக்ஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சர்ஜனில் நம்பர் 1, இந்த எலும்பு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதில் நம்பர் 1 சென்னையில் இருக்கார். அவர் போய் பார்த்தோம். அவர் சொன்னதுக்கும் உங்களுக்கு இல்லைங்க சர்ஜரி தான் பண்ணோம், வேறு வழி இல்லை அப்படின்ட்டார். எங்கள் ஒய்ஃப் வந்து என்னை விட அதிகமாக அவங்களுக்கு விசுவாசம் இருக்கும். நான் வெளியில் வரும்போது அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு சர்ஜரிலாம் பண்ணக்கூடாது, நான் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் சொல்லிட்டேன், எனக்கு சர்ஜரி எவ்வளோ செலவாகும்னு டாக்டர்கிட்ட கேட்டேன். ஒரு 3 லட்சம் வரலாம் ஆகும் அப்படின்னாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு சர்ஜரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வெளியே வரும்போது நான் வந்து இந்த 3 லட்சத்துக்கு என்னால் முடிஞ்சதை நான் கர்த்தருக்கு செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில வந்துட்டோம். அடுத்து காஞ்சிபுரத்தில் இன்னொரு டாக்டர்கிட்ட போனோம். அவர் என்ன சொன்னார்னா, பிசியோதெரபிஸ்ட் அவர்கிட்ட போய் ட்ரை பண்ணலான்னு போனோம். அவர்கிட்ட போனதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, அந்த படம் போட்டு காமிச்சிட்டாரு, நரம்பு வந்து இங்கே பல்ஜாக இருக்குது உங்களுக்கு, அதனால தான் நடக்க முடியல, அதை பண்ண முடியலன்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த டாக்டர்கிட்ட கேட்டோம், எதனால் இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டோம். அவர் சொன்னார், இது எங்களுக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும்னாரு. நான் அதுக்கு சொன்னேன், சரிங்க உங்களுக்கு தெரியாது இல்லையா, நான் கடவுள்கிட்ட கேட்டுக்கிறேன், டாக்டருக்கே தெரியாத பிரச்சனைன்னும் போது நான் கடவுள்கிட்ட போய் கேட்டுக்கிறேன் அப்படின்னு நான் அந்த ஹாஸ்பிட்டல் விட்டு வெளில வந்துட்டேன். வெளில வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு கொஞ்ச நேரம் நின்று யோசித்தோம். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு சரிம்மா, எங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்னால், சரிம்மா நம்ம வீட்டுக்கு போவோம், பாஸ்டர் போய் பார்ப்போன்னு. ஆனால் அன்றைக்கி போய் நாங்கள் பாஸ்டர் பார்க்கல. பார்க்காம சரி வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நான் சர்ச்சுக்கு வந்தேன். வந்துட்டு ஒரு நாள் பாஸ்டிங் ப்ரேயர் நடந்திருந்தது, சனிக்கிழமை. அன்றைக்கி வந்தேன், பாஸ்டர் அம்மா ப்ரேயர் பண்ணாங்க. இதுக்கப்புறம் உனக்கு அந்த பிரச்சனை இருக்காது, நீ போய் அப்படின்ட்டு 3 மாதம் நான் ரெஸ்ட்டில் இருந்தேன். வேறு எந்த ட்ரீட்மெண்ட், டேப்லெட் மட்டும் ஒரே ஒரு டேப்லெட், தூங்குறதுக்காக எடுத்த டேப்லெட், அது வேறு எதுவும் இல்லை. நல்லா தூங்கணும்னு சொன்னதுனால அந்த டேப்லெட் மட்டும் எடுத்தோம் கண்டினியூவாக 3 மாதம். இதுக்கு நடுவில் என்ன ஆச்சுன்னா, சுகர் வந்து 400 300ன்ட்டாங்க எனக்கு. அதை செக் பண்ணிவிட்டு சரி டேப்லெட் போடணுன்னாரு. அந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா நான் 3 நாள்லேருந்து 15 நாள் வரலேருந்து ஆஃப் டேப்லெட் போட்டேன். எனக்கு இதுக்கப்புறம் டேப்லெட்டும் போட மாட்டேன், தூக்கி போட்டேன் நான். எங்கள் ஒய்ஃப் பண்ணால் டெய்லி போடுங்கன்னாங்க. ஆனால் அவங்க தெரியாமல் நான் டேப்லெட்டே போடுறதில்ல, பிச்சு பிச்சு வெளில தூக்கி போட்டுருவேன்.
அந்த டேப்லெட்டும் போடாமல் இப்போ சுகர்லாம் எதுவும் இல்லை, நார்மலில் இருக்கேன். இப்போ டாக்டர் என்ன சொன்னார், எங்கன்னா போய் கடவுள்கிட்ட கேளுனார். அந்த கடவுள்கிட்ட நான் வந்து கேட்டேன். இன்றைக்கி நான் நல்லா நின்றுட்டுருக்கேன். என்னை இங்கே சாட்சி என்ன ஏசாப்பாவுக்கு நன்றி சொல்கிறேன்.
Thank you, thank you brother. அடுத்த சாட்சியாக சகோதரர் மதன்.
ஹல்லேலூயா. தேவாதி தேவனுக்கு முதலாவது அவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கே சாட்சியாக இங்கே எனக்கு சாட்சி கொடுக்க எனக்கு வாய்ப்பளித்த நம்ம பாஸ்டர் ஐயாவுக்கும் பாஸ்டர் அம்மாவுக்கும் நம்ம ஸ்தல போதகருக்கும் முதலாவது என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேதாகமத்தில் நம்ம ஒரு வசனம் பார்ப்போம். என்னென்னா, நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையே. அப்படி என்ன அப்படி ஒரு கிருபை அப்படின்னு என்ன கேட்குறீங்கன்னா, ஏதாச்சுமா பார்த்தீங்கன்னா நான் ரோட்டில் நான் வந்து பைக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 35 to 40 ஸ்பீடில் தான் போவேன். ரொம்ப ஃபாஸ்ட்டெல்லாம் போக மாட்டேன். ஒரு எதிர்பாராத ஒரு சூழ்நிலை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு டாடா மேஜிக் ஒரு ஷேர் ஆட்டோ என் எதிர்க்க வந்துட்டுருக்கு. நானும் நார்மலாக தான் போயிட்டுருக்கேன், ரோட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு எருமை மாடு மேய்ஞ்சிட்ருக்கு. அந்த டாடா மேஜிக்கு அந்த சத்தத்தை கேட்டு இந்த எருமை மாடு அலறி என்னை நோக்கி வருது. பிசாசு எப்படி பண்ணுறான் பாருங்க, என்ன நோக்கி வருதா, எனக்கு உள்ள ஒரு பயம், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுன்றதுன்னு தெரியாமல் அந்த எருமை மாடு என்னை நோக்கி வருது. அந்த எருமை மாடு என்னை லைட்டாக டச் பண்ணிச்சுன்னா நான் அந்த டாடா ஷேர் ஆட்டோவில் எதுவுமே வண்டி விடணும். வண்டி விட்டுட்டா அப்படி வண்டி டேமேஜ் ஆகும், எனக்கும் ஏதாச்சும் பிரச்சனை ஆகும், எனக்கு ஏதாச்சும் ஆகணும். ஏசப்பா நான் என்ன பண்ணணும்னு சொல்லி நான் அந்த ஒரு நிமிஷம் எனக்குள்ள ஒரு அமைதியாக ஒரு எனக்கு என்ன தோணுது, என்ன வண்டி நிறுத்துறதா இல்லை வண்டி மூவ் பண்ணுறதா பாஸ் பண்ணுறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எருமை மாடாச்சே நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்போது எனக்கு ஒன்றுமே இப்போ அந்த நேரத்தில் ஒரு என்ன இருக்கும் ஸ்ட்ரைக் அவுட் ஆகலை. ஆனால் அந்த இடத்துல எனக்கு ஒரு என்னன்னா ஒரு நினைவு மட்டும் வருது. நம்ம கிராமத்தெல்லாம் பார்ப்போம், கோழி தன் குஞ்சுகளோடு மேயும் போது மேலே பறந்து பறக்கும்போது என்ன ஆகும்னா அலர்ட் பண்ணும். அந்த குஞ்சுகளுக்கு தாய் கோழின்னா அலர்ட் பண்ணும். அந்த ஒரு சத்தத்தை கொடுக்கும். சத்தத்தை கொடுத்த உடனே அந்த குஞ்சுகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிறகுகளை விரிக்கும் போது வந்து அதுக்குள்ளே வந்து அடங்கி அதை சேவ் பண்ணும். ஸோ அந்த இடத்துல சேஃப்டி பண்ணும்போது என்னென்னா குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அதோடைய கண்கள் வந்து பிளாங்க் ஆகிடும், இருட்டாயிடும். ஆனால் சேஃப் ஆகிடும், இருட்டாயிடும். நானும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எருமை மாடு வருது, ஷேர் ஆட்டோ வருது, நான் போகிறேன். அந்த இடத்துல எனக்கு ஒன்றுமே தெரியல, மைண்டு பிளாங்க் ஆகிடுச்சு. பிளாங்க் ஆகிடுச்சு, என்னமோ நடக்க போது மட்டும் தெரியும். என் மைண்டு பிளாங்க் ஆகிடுச்சு. பிளாங்க் ஆகிட்டு கடந்து போகிறேன், எனக்கு ஒன்றுமே ஆகலை. எனக்கு அந்த ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா எனக்கு நான் என்ன பார்த்துக்கிறேன், ஓகே நான் சேஃபாக இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது எனக்குள்ள ஒரு அப்போனா ஏசப்பா என்ன அந்த இடத்துல என்னை வந்து என்னை பாதுகாத்தார். எந்த ஒரு எனக்கு அந்த இடத்துல உண்மையிலே இப்போ நிறைய பேர் நான் நிறைய சம்பவங்கள் பார்த்துருக்கேன்.
பைபாஸில் சரி, ரோட்டில் போகும்போதும் சரி, மாடு கிராஸ் ஆகி பைக் ஒரு பக்கம், ஆள் ஒரு பக்கம், நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய கை கால் முறிஞ்சிருக்கு, நிறைய பேர் ஜீவனே போயிருக்கு. அந்த மாதிரி சமையல் அந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன். ஆனாலும் என் தேவாதி தேவன் அந்த இடத்துல எந்த ஒரு சேதமும் எனக்கும் சரி என் பைக்குக்கும் சரி எந்த ஒரு சின்ன ஒரு கீறல் கூட இல்லாமல் அந்த சம்பவத்திலேருந்து அதை பாதுகாத்தார். அது மாத்திரமில்லை, நிறைய விஷயங்கள் இந்த 2023 இந்த கடைசி நாட்களில் வந்திருக்கோம். எவ்வளோ ஸ்ட்ரகிள், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என் தேவதேவன் பிசாசவனை வெட்கம்படி பெணும்படி செய்யும்படி எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்காக கோடான கோடி நன்றி சொல்லி இந்த சிறுசாட்சி முடிஞ்சது.
Thank you, thank you brother. அடுத்த சாட்சியாக அன்பு சகோதரர் ஜான்சன் அவர்களை அழைக்கிறோம்.
ஹல்லேலூயா. இந்த வேளையிலே ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய சாட்சியாக நிறுத்தினார். கூட கோடி நன்றி தகப்பனே. ஒரு 3 மாதத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா எனக்கு ஐ ப்ராப்ளம் கொஞ்சம் ஆச்சுன்னா 50% பார்வை போயிடுச்சு. திடீர்னு கண் பார்வை பிளாக் ஷேடோ ஃபுல்லாக மறைய ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாகவே எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மதியம் 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் அடிக்கும். வெடிகாலம் ஒரு 5 மணிக்கு இருக்க அட்மாஸ்பியர் தெரியும் எனக்கு. அது ஈவினிங் 6 மணி ஆச்சுன்னா எனக்கு சுத்தமாக வண்டிங்க வர்றது எதுவுமே தெரியல, எதிரில் வரவங்க முகம் தெரியல, பகல்லையும் தெரியல. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். எல்லா ஹாஸ்பிட்டலும் போகிறோம், நிறைய டாக்டர்ஸை பார்த்தோம், எல்லாம் லைஃப் ஸ்டைலில் மாற்றிங்க, இதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, உங்கள் பழைய பார்வை வர்றது கஷ்டம்தான் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. எப்படி எப்படியோ பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்றும் பண்ண முடியல. ட்ராப்ஸ் இதுக்கு ஐ ட்ராப்ஸ் கொடுத்தாங்க, அது போட்டாலும் ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. மேக்ஸிமம் இது பயத்தால் வரும் அப்படின்னாங்க. பயப்படாதீங்க, கண்ணு போயிடுச்சுன்னு போது பயம் ஒரு பெரிய பயந்தான் ஆகணும். பிறவியிலேருந்து கண்ணு தெரியலனா ப்ராப்ளம் கிடையாது. திடீர்னு போகும்போது ரொம்ப பயமாயிடுச்சு, ரொம்ப பயந்துட்டேன். ப்ரேயர் பண்ணுறேன், என்ன பண்ணுறது, கஷ்டம்னும் போது கடவுளை தேடுவோம், அது மாதிரி ப்ரேயர் பண்ணுறேன். எனக்கு ஒன்றுமே புரியல. எதிரில் என் வீட்டு எதிரில் இருக்கவங்களோட ஃபேஸ் எனக்கு தெரியல, எதிரில் கை காட்டுறவங்களோட முகம் தெரியல. கை காமிக்கிறாங்க, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நான் பார்க்காத மாதிரி போகிறோம் அப்படின்ற மாதிரி. என் ஃப்ரெண்ட்ஸுங்க மட்டும் சரி, எங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் அப்படி சொல்கிறாங்கடான்னா சரி ஓகே ரைட் அப்படின்னு விட்டேன். பைக்லாம் ரொம்ப விரும்பி ஓட்டும். நைட்டில் சுத்தம் பைக்கு ஓட்ட முடியல. திடீர்னு பைக் போகிறோன்னா எதிரில் வரவங்க முளைச்ச மாதிரி நிற்கிறாங்க. ஒன்றுமே தெரியல எனக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டுக்கு வந்து தனிமையில் அழ ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப தனிமையில் அழ ஆரம்பிச்சு ப்ரேயர் பண்ணுறேன், ஏதோ பண்ணுறேன். ரொம்ப பயம் சூழ்ந்துருச்சு, இருளாயிடுச்சு, முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த ஸ்டெப்பு நான் பிசாசு சூசைட் தான், தற்கொலை பண்ணிப்போம், முடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு மைண்டில் ஏற்றிட்டேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, யாராருக்கு நம்ம சண்டை போட்டோம் போன கஷ்டங்களே எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் போட்டு நெட்டான் மட்டும் முடிச்சுட்டு போகணுன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது அக்கா ஒரு நாள் ஃபோன் பண்ணா திடீர்னு. நான் இங்கே வந்ததில்லை, சர்ச்சுக்கே மேக்ஸிமம் அதிகம் போக மாட்டேன், சும்மா கடமைக்கு நானும் போகிறேன் போவேன். வா நீ அப்படின்னு. எங்கே நான் ப்ரேயர் பண்ணேன், அப்போது நம்பிக்கை இல்லாமல் தான் இப்போ வேலை இல்லை இவ்வளோக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டை கூட்டி என்னால் பைக் ஓட்ட முடியல. நைட்டு 9 மணி என் ஃப்ரெண்டு ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்தேன். சரி இவரும் ஐயாவும் ஒரு 10 நிமிஷம் ப்ரேயர் பண்ணி அனுப்பிச்சிருவாருன்னு ஒரு இதில் வந்தால் ஒரு 2 மணி நேரம் எனக்கு தெளிவாக கேட்டார். உன் ப்ராப்ளம் என்னதான்ப்பா, நான் அதை ஆச்சுன்னு பொறுமையாக கேட்டார். 8:45 வீட்டில் போய் 11:45 நாங்கள் வெளில வரும்போது அவர் பேசி அந்த கவுன்சிலிங் கொடுத்து எல்லாம் பேசிட்டு நம்பிக்கையாக சொன்னார், நாளை காலை நீ இந்த உபவாச ஜெபத்துக்கு வா, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட் அன்றைக்கி வான்னார். சரி ஓகே ரைட். அன்றைக்கி நைட்டு போயிட்டு ஆட்டோ கூப்பிட்றப்போ எனக்கு பைக்லாம் ஒன்றுமே தெரியல, சுத்தமாக பார்வை இல்லை. நைட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த நேரம் அப்படி ஒரு இருளான நேரத்தில் ரொம்ப யாருக்குமே அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரவே கூடாது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்தேன். இந்த உபவாச ஜெபம்லாம் போனதே இல்லை, சும்மா கடமைக்கு அம்மா சின்ன வயசில் கூட்டு போயிருக்காங்க, தூரம் போனது சரி. இங்கே வந்து நிற்கிறப்ப நின்னப்போ என் கண்ணு கலங்க ஆரம்பிச்சிச்சு. சைஜோ அண்ணன் வாய்ஸ் இன்னும் என் மைண்டில் ஓடிட்டே இருக்க ஒரு பாட்டு எனக்காக ப்ரேயர் பண்ணது. அது என் லைஃப்பில் மறக்க முடியாத நாள்னால் அந்த நாள் தான் சொல்லுவேன். அந்த வாய்ஸ் இங்கே நின்னது எனக்கு அற்புதம் நடந்தது. இங்கே வரும்போது எனக்கு இந்த எல்பான்ற வேர்டே தெரில. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரீச்சிங் மில்லியன்ஸ் அந்த லாஸ்ட்லேருந்து பார்த்தாலும் தெளிவாக தெரியுது. இப்பவும் பார்த்துட்டு வரேன். எவ்வளோ பெரிய அற்புதம். எத்தனை பேர் கடவுள் இப்படி கொடுப்பான்னு தெரியல. நான் ரொம்பலாம் தேடினதே இல்லை, தேவைன்ற போது தான் தேவை கடவுளை ஆண்டவரை எப்படி ப்ரேயர் பண்ணுவோம், அவ்வளோதான். இன்றைக்கி வரலும் அந்த கண்ணுக்காக நான் எந்த ஒரு டாக்டரும் போய் பார்க்கல. போய் செக் பண்ண சொன்னாங்க, லேசர்லாம் பண்ணாங்க, நான் எதுவுமே போய் பார்க்கல. இன்றைக்கி வரலும் நான் பார்க்கல. அதுக்கு அடுத்த உபவாச ஜெபம் எல்லாமே அட்டன் பண்ணுறேன். மற்றவங்களுக்காக தான் ப்ரேயர் பண்ணுறேன். எனக்கு கொடுத்த அற்புதம் மாதிரி இன்னும் பல மடங்கு எல்லாரும் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸு, குழந்தைங்களுக்கு, இங்கே வர எல்லாருக்கும். ஒரு ஒரு முறையும் உபவாச ஜெபத்துக்கு ஜனம் கம்மியாக இருக்கும், மனசு எனக்கு கஷ்டமாக இருக்கும். நம்மளுக்கு இவ்வளோ அற்புதம் கொடுத்தாரு, இவ்வளோ கம்மியாக வராங்களே, அம்மாகிட்ட போய் புலம்புவேன், அம்மா கம்மியாக தான் வந்தாங்க இன்றைக்கி, ஒரு நாள் அதிகமாக வந்தாங்க, அம்மாகிட்ட போய் சொல்லுவேன். நான் அப்படிலாம் சாட்சி சொல்கிற ஆளே இல்லை. என்னை பெரிய அற்புதத்துக்குள்ள நடத்துனாங்க. பெரிய அவருக்கும் இவருக்கும் என் தேவனுக்கும் கோடான கோடி நன்றி.
இங்க மூன்று சாட்சி கேட்டோமே, மூன்றுமே உயிருள்ள சாட்சி. ஆமீன். மூன்றுமே உயிருள்ள சாட்சி. எவ்வளவு பெரிய மிராக்கிள். ஒரு சின்ன ஜெபந்தான், ஒரு சின்ன ஜெபந்தான். ஃபர்ஸ்ட்ல சாட்சி கொடுத்தவர் கை காலு செயலற்று என்ன போறது தெரியல, கழுத்துல எல்லாம் நெட்டெல்லாம் போட்டு என்கிட்ட வந்தேன், கலெக்டரா நெட்டுன்னு சொன்னேன். இனி நீ அது போட்டு நான் பார்க்க மாட்டேன். அன்னைக்கு ஒரு ஜெபந்தான், கர்த்தர் மாத்திட்டான். ஆமீன் சொல்லுவோம். ரெண்டாவது சாட்சி நீங்க கேட்டீங்க, எவ்வளவு பயங்கரமானவர் அவரோட சாட்சி. இந்த சபைக்கு வரும்போது வெறும் 0 0 1 இல்லை, இன்னைக்கு நல்லா கர்த்தர் வச்சிருக்கிறாங்க. மூன்றாவது சாட்சி ஜான்சன். அவன் இங்க வர, அவன் அக்கா கூட்டு வர, ரெண்டு கண்ணும் தெரியாது, வாழ்க்கை முடிஞ்சு சூசைட் பண்ண போறோம், பிளான் போட்டு எல்லாமே அறிவிச்சுட்டான், நாளைக்கு மறிக்க போறோம். அவனை ராத்திரி கொண்டு வந்து அவனை ஜெபம் பண்ணி மறுநாள் கர்த்தர் கண்ணை கொடுத்துட்டான். ஆனா ஜான்சன் அந்த நாள் இந்த நாள் வரையிலும் அவன் குடும்பத்தோடு இங்க வந்து கொண்டிருக்கிறான். ஒரு ஜெபம் தடை பண்ண மாட்டான். இப்ப அவன் தங்கச்சி குடும்பம் வர ஆரம்பித்தது, அவங்க எல்லாருமே இங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கிற அந்த ஏரியால இங்க வரப்போகுது. காரணம் ஜான்சன் கொடுத்த சாட்சி விடுதல் சாதாரணமானதல்ல. இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஒரு சிங்கிள் காசு நம்ம வாங்குறது இல்லை. காரணம் சுகம் கொடுக்கிறது யாரு? இயேசு கிறிஸ்து. நான் போகும் இடமெல்லாம் பாருங்க, அங்க வெஸ்ட் பெங்கால் நான் பேசும்பொழுது கிட்டத்தட்ட 18-20 ஆம்புலன்ஸ், கிட்டத்தட்ட 30 அதிகமான டெம்போக்கள், வண்டிகள் எல்லாம் வியாதிஸ்தர்களை கொண்டதுக்காக தான். கால் இல்லாதவங்க, கண் இல்லாதவங்க, வாய் பேசாதவங்க, மெண்டல் கேஸ் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்க எல்லாம் கொண்டு அப்படியே வரிசையா படுக்க வச்சிருக்கிறாங்க. தொட்ட அத்தனை பிள்ளைகளை எழும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நூற்றுக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள். வாய் பேசாதவங்க வாய் பேசுது, கண்ணு தெரியாத கண்ணு தெரியுது, நடக்காத நடக்குது, மெண்டல் எல்லாம் தெளிவாய் தெளிவாக பேச கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறான். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்காக அர்ப்பணிக்கணும். உலகத்துக்காகவோ உலக இச்சைகளுக்காகவோ பணத்துக்காகவோ பெருமைக்காகவோ நம்முடைய நேரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக. ஆமேன், ஆமேன். நேற்று வெள்ளிக்கிழமை கொஞ்சம் நான் சிட்டி ஒரு பாஸ்டிங் முடிச்சு ஒரு சிட்டிக்கு போனேன். பார்த்தா ஒரு கடைக்கு நான் போனோம். அது முஸ்லீம் கடை. எனக்கு முன்னாடி ஒருத்தர் எங்கே அனுப்பிடும், என்னுடைய அசிஸ்டன்ட் ஊழியக்காரன். அவர் போய் சொன்னா, பாஸ்டர் கடை இப்போ தான் மூடுறாங்க, 2 மணிக்கு தான் திறக்கும். யாரு கிடையாது, கடை இப்போ மூடுது, 2 மணிக்கு தான் திறக்கும். இடையே எனக்கு டைம் இல்லை பாஸ்டர், என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியும்? அவன் 2 மணிக்கு தான் திறக்கும். அவன் 2 மணிக்கு கடை திறக்கிறதுக்கு நான் காத்திருக்கிறேன். ஆமீன். நான் நினைச்சேன் நான் மட்டும்தான் காத்து, 2 மணி சொன்னா 2 மணிக்கு ஷார்ப்பா கடை திறந்துட்டேன். பார்த்தா வேலை செய்யறவங்க எல்லாம் ஒரு கூட்டமா வெளியே நிக்குது. அதிலும் 2 மடங்கு கூட்டம் அந்த கடைக்குள்ளே போகிறதுக்காக நிக்குது. 1 மணி நேரம் அவன் ஆண்டவருக்காக ஒதுக்கி கடையை மூடின பொழுது 2 மடங்கான கூட்டத்தை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறான். அப்படி திறந்தாங்களோ இல்லையோ, சற்று தூக்கினார் இல்லையோ, அப்படி தேனீக்கு மாதிரி உள்ள போய் எல்லாருக்கும் பயங்கரமான பிஸி. என்னோட பைக்கை ஒன்று ஒரு பள்ளி வாசல் தான் நிறுத்தினேன். அந்த பைக் அங்கே எடுக்க பார்த்தா எடுக்க முடியல. பள்ளி முடிச்சு ஆண்கள் எல்லாம் இறங்கி வருது. நான் பார்க்குறேன், ஏதாவது ஒரு சுடிதாரு, ஏதாவது ஒரு மிடி, ஒரு சேலை அங்கே இல்லை. அத்தனை பேர் யாராக தான் இருக்கிறாங்க? ஆண்களா இருக்கிறாங்க. அத்தனை பேரும் போய் தொழுகை செய்துட்டு வரேன். ஒரு முஸ்லீம் அவனுக்கு கோடி வந்தாலும் அவன் தொழுகை நேரத்தை என்ன பண்ண மாட்டான்? கொஞ்சம் வாய் திறந்து பேசுங்க அண்ணங்களே, விட மாட்டான். நமக்கு பைபிள் படிக்க நேரம் இல்லை, நமக்கு ஜெபிக்க நேரம் இல்லை. வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லவராகிய ராஜாதி ராஜாவுக்கு நீ கீழ்ப்படிந்தால் உன்னுடைய ஆசீர்வாதத்துக்கு அளவே கிடையாது.